யாழ்ப்பாணம் வடமராட்சி நவண்டிலை பிறப்பிடமாகவும் France கேமாட்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா தனபாலசிங்கம் அவர்கள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தனபாலசிங்கம் கிருஷ்ணபிள்ளை காலம் சென்ற சரஸ்வதி தனபாலசிங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சந்திரசேகரம் இளைய தம்பி பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், விமலாம்பிகை பேபி அவர்களின் அன்பு கணவரும், பிருந்திகா அவர்களின் பாசமிகு தந்தையும், செல்வராஜா ரவி, ரங்கநாதன் ரங்கன், ராதிகா கிரிஜா ஆகியோரது அன்பு சகோதரரும், கோமதி, உஷா, பாபு, காலம் சென்ற கிருஷ்ணமூர்த்தி, மூர்த்தி மாஸ்டர், ஞான பண்டிதன், சிவன் பாதகுமார், கமலாம்பிகை, பாலாம்பிகை, யோகாம்பிகை ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தவராஜா, காலம் சென்ற நந்தகுமார் கண்ணன், மாணிக்க வாசகர், இந்திரா, சோதிமலர் ஆகியோரின் அன்பு சகலரும், பிரசாந்த், கிஷோக், துஷ்யந்தன், துஷ்யந்தினி, தாரணி, கஜேந்திரன், காலம் சென்ற அனுஷான், நிரோஷன், பானுஷா, அபிராமி, அஞ்சனன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், சிந்துஷா, மிதுஷா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், நிலானி, சியான், சாருஜன், சுபோதினி, சாரங்கன், ஷர்மினி, புருஷோத்மன், தர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.